This video sponsored by Genreviews. வணக்கம் அன்புக்குரியவர்களே, இன்றைய வகுப்பறையில் நாம் இன்றைக்கி ஒரு சின்ன கதையை பற்றி பார்க்கலாம். அந்த கதையோட தலைப்பு என்ன, அந்த கதை என்ன சொல்ல வருது அப்படின்றத அந்த கதையினுடைய இறுதியில் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு பெரிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பெரிய பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆசிரியர் ஒருத்தர் இருந்தார். அந்த ஆசிரியர் தன்னுடைய மாணவர்களுக்கு நல்ல நடத்தைகளையும் நல்ல செயல்களையும் சொல்லிக் கொடுப்பார். அதனால் அந்த ஆசிரியரை மாணவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் இந்த ஆசிரியர் தன்னுடைய வீட்டில் இருந்து தன்னுடைய ஆடைகளை நல்லா துவைச்சி கயிற்றுல காய போட்டிருந்தார். அவருக்கு ஒரு வெள்ளை வேஷ்டின்னா ரொம்ப பிடிக்கும். அந்த வேஷ்டியை அழகாக துவைச்சி காய போட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டார். சாயங்காலம் ஸ்கூல் முடித்து வந்து போய் பார்த்தா அந்த கொடியில் அந்த வேஷ்டியை காணோம். ஆசிரியருக்கு ரொம்ப அதிர்ச்சி. யார் தன்னுடைய வேஷ்டியை எடுத்திருப்பா அப்படின்னு அவர் மனசுக்குள்ளே ஒரு தடுமாற்றத்தோடு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஊரை சார்ந்த ஒரு பெரியவர் வந்து, என்ன ஆசிரியர் ஏதாச்சும் காணுமா அப்படின்னு கேட்டு, உங்கள் வேஷ்டியை காணும் போல இருக்குது, எனக்கு தெரிஞ்சு இந்த ஊரில் ஒரு திருட்டு பையன் ஒருத்தர் இருக்கிறான், சிகாமணின்னு ஒருத்தர் இருக்கிறான், அவன் தான் திருடி இருப்பான்.
போனது இன்னைக்கு காசு ஆனா வீட்டுல இருந்து சளி தான் வருது. கேட்டா
அந்த சிகாமணியோட பையன் கூட உங்கள் ஸ்கூலில் தான் வந்து அவன் படிச்சுட்ருக்கான், வேணா அவனை விசாரித்து பாருங்களேன் தெரிஞ்சிடும் அப்படின்னு அந்த பெரியவர் ஒரு யோசனை சொன்னார். அந்த வேகத்தோட நைட்டு அவர் தூங்கி முழிச்சிட்டு காலையில் ஸ்கூலுக்கு போகிறாரு. போயிட்டு அந்த பையன்கிட்ட அவருக்கு கேட்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அதனால் அன்றைய வகுப்பில் அவர் ஒரு திருக்குறள் சார்ந்த ஒரு வகுப்பறையை நடத்தினார். அது என்ன வகுப்பறை அப்படின்னா, திருவள்ளுவருடைய ஒரு குறளை பற்றி அவர் நடத்துகிறாரு. அன்புடைமை ஆண்ட கொடி புறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அப்படின்ற அதிகாரத்தை பற்றி அவர் பாடம் நடத்தினார். பாடம் நடத்திட்டு இருக்கும்போதே அப்பப்போ அந்த சிகாமணியோட பையனையும் அவர்
என்ன கான்செப்ட்ல போடுது?
அதான் ஸ்டோரி.
பார்த்துக்கிட்டே இருந்தார். அந்த குறள் அந்த பையனை என்ன செஞ்சுதுன்னு தெரியல.
அப்ப எனக்கு
அந்த குறள் அந்த பாடத்தை நடத்தி முடித்த உடனே அந்த பையன் தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டு தன்னுடைய வீட்டில் இருந்த அந்த வாத்தியாருடைய அந்த துணியை எடுத்து தன்னுடைய ஆசிரியர்கிட்ட கொடுத்தாரு. இந்த ஆசிரியருக்கு பயங்கர ஆச்சரியம், எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு கேட்டால், அந்த ஆசிரியர் வகுப்பறை நடத்தும்போது, இந்த உலகத்தில் யாரும் எந்த தவறையும் தெரிஞ்சு செய்கிறதில்ல.
நெட்வொர்க் இல்லை. பார்த்துட்டு நடந்து போகும்.
உதாரணத்துக்கு ஒரு அப்பா ஒரு பெரிய திருடனாக இருக்கலாம், ஆனால் அந்த பையன் ரொம்ப நல்லவனாக இருக்கலாம்.
இதுவும் இன்னைக்கு காசு ஆனா வீட்டுல இருந்து சளி தான் வருது.
அப்பா திருடன்றதுக்காக அந்த பையனும் திருடனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதைத்தான் திருவள்ளுவர் சொல்கிறாரு, அன்புடைமை ஆண்ட குடிபுறத்தல் என்பது அதுதான் பண்புடைமை அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நல்ல பண்பு என்பது நம்ம செய்கிற நடத்தையில் தாங்க இருக்குது.